நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷத்தின் அத்தனை விசேஷம். சனி பிரதோஷம் என்று கூற மாட்டார்கள், சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. ஏழரை சனி அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவதரிசனம் செய்யுங்கள். இதனால் ஒரு சனி பிரதோஷம் சென்றால் ஒரு வருடம் பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது சிவகாமம். சனிமகா பிரதோஷத்தின் வழிபாடை பார்க்கலாம். இந்த சனிமகா பிரதோஷம் அதாவது புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி 4/10/2025 இன்று வரவிருக்கிறது. இந்த நாளில் சிவம் வழிபாடு அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டும். எதுவும் செய்ய முடியாதவர்கள் கூட ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே பூஜை அறையில் எம்பெருமானை வணங்குவது.